நான் சொல்லணும். என்னுடைய நண்பர், ரொம்ப நெருங்கிய நண்பர். இது மாதிரி நாங்கள்லாம் ஒரு இடமா ஒவ்வொரு இடமா ஒரு ஊர் ஊராக போயிட்டு பகவானுக்கு வந்து அந்த தர்மத்தை வளர்ப்போம். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் வந்து என் நண்பர் வந்து தட்டுறாரு, ஓய்வு இல்லாமல் தட்டுறாரு. நாங்களாம் என்ன ஒவ்வொருத்தரும் ஒரு இடங்களில் போவோம், சும்மா ஒரு நிமிஷம் தட்டுவோம், கேட்பாங்க, இந்த தர்மம் பற்றி நோட்டீஸ் கொடுப்போம், இங்கே வாங்க இந்த இது இருக்குது, நல்ல ஒரு அறிவுரைகள் கிடக்கும். அந்த மாதிரி கிளாஸ்களுக்கு பற்றி நம்ம பகவானுடைய உத்தரவுனால நாங்கள் எல்லாம் பண்ணோம். அதனால வந்து அந்த தட்ட தட்ட அந்த வீடு கதவு திறக்கவே இல்லை கடைசி வரைக்கும். நான் கவனிக்கலை. கடைசியில் வந்து என்னப்பா வாப்பா போகலான்ற மாதிரி ஆயிடுச்சு. வந்து பார்த்தா அந்த அம்மா, ஒரு அம்மா வந்து வீட்டுக்குள்ளேருந்து வருது. அவருடைய சொன்னது பார்த்தா ஒரு நிமிஷம் தாமதமாய் கவு தட்டியிருந்தாலும் அங்கே வந்திருந்தாலும் அந்த அம்மா எங்கேயோ இந்த உலகத்தை விட்டு போயிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா தூக்கயிறை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சேர் செட் பண்ணி அதுக்கு மேலே ஒரு செட்டு இன்னொன்று வைக்க போகிறாங்க. அது ஏற போகிறாங்க. என்னென்ன குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனை ஒன்றுமே இல்லை, ஏதோ ஒரு அது அந்த தனிப்பட்ட அவங்க குடும்ப விஷயத்துக்கு போகணும்னா அவங்க தன்னை உயிரை மாச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் எப்படிப்பட்ட அந்த பரஞ்சோதி வந்து எவ்வளவு நேரத்தில் கடைசி நேரத்தில் வந்து காப்பாற்றுறாங்கன்னா அது கூட ஒரு அற்புதம். மனமாற்றம் அடையும், நம்ம மனம் புரிஞ்சிக்க முடியும், நம்ம வந்து அழகாக தேவையில்லாத குழப்பங்கள்லேருந்து வெளிவரலாம். நன்றி.